யுஎஸ் ஈரானோட நியூக்ளியர் சைட்ஸை அடித்த பிறகு ஈரான் யூஎஸ்ஏவை திருப்பி அடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது எப்படி சாத்தியம்? உலகத்தின் சூப்பர் பவரான யூஎஸ்ஏவை ஈரானால் அடிக்க முடியுமா? அப்படி நினைக்கிறதுலையோ கம்பேர் பண்ணுறதுலையோ அர்த்தமே இல்லை. ஏன்னா மிலிட்ரி கேட்டகரி எல்லாத்துலேயுமே நம்பர் ஒன் USA தான். எழுபத்தி மூணு லட்சம் கோடி ரூபாய் யூஎஸ்ஏவோட மிலிட்ரி பட்ஜெட். ஈரானோடது வெறும் ரெண்டு லட்சம் கோடி தான். பதினோரு நியூக்ளியர் பவர்டு ஏர்கிராஃப்ட் கேரியர், அதாவது மிகப்பெரிய போர்க்கப்பல்களை வச்சிருக்காங்க. ஈரான் கிட்ட ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் கூட கிடையாது. ஐயாயிரத்துக்கும் மேலே நியூக்ளியர் போர் முனைகளை வச்சிருக்காங்க. தெரிஞ்ச வரைக்கும் ஈரான் கிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் இப்போதைக்கு இல்லை. பதிமூணாயிரத்தி முந்நூறு aircrafts, latest fifth generation fighter jets, bombers, drones எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. ஈரான் கிட்ட ஐநூறு ஏர்கிராஃப்ட்ஸ் தான், அதுவும் லேட்டஸ்ட் ஃபிஃப்த் ஜென்ரேஷன்லாம் கிடையாது, பழைய ஏர்கிராஃப்ட். இது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட மிலிட்ரி சேட்டலைட்ஸ், சைபர் கமாண்ட் சென்டர்னு எல்லாத்துலேயும் நம்பர் ஒன் USA தான். அதனால் ஸ்ட்ரெயிட்டாக வாரை பற்றி யோசிக்கவே தேவையில்லை, ஏன்னா அது கண்டிப்பாக நடக்காது. ஓகே, அப்போ ஸ்ட்ரெயிட்டான வார்க்கு பதிலாக ஈரான் எந்த மாதிரி எல்லாம் திருப்பி அடிக்கலான்னு பார்ப்போம். முதல்ல அவங்க கிட்ட இருக்கிற சக்தி வாய்ந்த மிசைல்ஸை வச்சு மிடில் ஈஸ்டில் ஈரானை சுற்றி Kuwait, Bahrain, Qatar, U A E, Iraq, சிரியாவில் உள்ள ஆயிரக்கணக்கான யூஎஸ் ட்ரூப்ஸையும் அவங்க இராணுவ தளங்களையும் டார்கெட் பண்ணி அடிக்க வாய்ப்புள்ளது. ரெண்டாவது, உலகத்தின் மிக முக்கியமான எண்ணெய் மற்றும் எரிவாயு போக்குவரத்து வழி ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹர்மூஸ்லாவை மிசைல்ஸ் மூலமாவோ கடல் கன்னி வெடிகள் மூலமாவோ மிடில் ஈஸ்ட்ல இருந்து இந்தியா, சைனா, ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு வரும் எண்ணெய் மற்றும் எரிவாயு வர்த்தகத்தை முழுசா நிறுத்துறது. இது உலக அளவில் மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவை ஏற்படுத்தும். கச்சா எண்ணெய் விலை நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு உயரும், பல மார்க்கெட்ஸ் அடிபடும். அடுத்ததா சைபர் அட்டாக் பண்ணலாம். சைபர் அட்டாக் மூலமா யூஎஸோட ஃபினான்ஷியல், டிரான்ஸ்போர்ட்டேஷன், பவர் எதுல வேணாலும் இடையூறை உருவாக்கி மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கலாம். ஈரான் சைபர் அட்டாக் பண்ண மிக அதிக வாய்ப்புள்ளதா யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் ஆல்ரெடி ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் விட ஈரான் இப்போதைக்கு அவங்க ஆட்சியையும் மிடில் ஈஸ்ட்ல இருக்கிற அவங்களோட ரீஜனல் பவரையும் தக்க வைக்க தான் பார்ப்பாங்க. இதெல்லாம் பாசிபிள் ஆப்ஷன்ஸ். ஆனா இந்த மாதிரி டைம்ல தலைவர்கள் என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுப்பாங்கன்னு கணிக்கவே முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம்.